Hi makkaley, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிபியில் வந்து வயிறு புண்ணுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மணத்த தக்காளி கீரையை வச்சு ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க மக்களே, ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா அலசிட்டு குக்கரில் எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம்னா ஒரு சின்ன துண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் வந்து பருப்பு போடுறோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை மூடி ஒரு 4 விசில் போட்டு இறக்கி வச்சுருங்க. மணத்த தக்காளி கீரையை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மணத்த தக்காளி கீரையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வயிறு புண்ணு, வயிறு வேக்காலம், உடம்பு குளிர்ச்சிக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து சாம்பார் அரிசி கழுவுன தண்ணியில் தான் பண்ண போகிறோம். நம்ம அரிசி ரெண்டாவது தடவை கழுவுற தண்ணியை 2 கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த தண்ணியில் நம்ம குழம்பு பண்ணும்போது அதோட சுவையே தனியாக இருக்கும். அது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் பருப்பில் போட்டிருக்கிறதுனால இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் இது நல்லா இந்த மாதிரி கொதி வந்துடுச்சு. இந்த பதத்தில் நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க கீரையை சேர்த்துடலாம். நம்ம இன்றைக்கி வந்து மணத்த தக்காளி வச்சு பண்ணுறோம். இதே மாதிரி நீங்கள் முருங்கைக்கீரை கூட வச்சு பண்ணலாம். மணத்த தக்காளிக்கு பதிலாக முருங்கைக்கீரையை சேர்த்துக்க வேண்டியதான். செய்முறை எல்லாமே ஒன்று தான். மணத்த தக்காளிக்கு பதிலாக நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம கீரை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கரண்டி போட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலக்குனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 5-6 பல்லு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். நம்ம முக்கியமாக இந்த குழம்புல வந்து தேங்காய், புளி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ கீரை வந்து நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதத்தில் நம்ம வந்து பருப்பு சேர்த்துடலாம். 4 விசில் விட்டு நம்ம பருப்பை எடுத்து வச்சுருக்கோம். அது ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. அதை ஒரு கரண்டியோ இல்லை மத்தோ போட்டு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம கொதிச்சிட்டு இருக்க சாம்பாரில் இந்த பருப்பு அப்படியே சேர்த்துற வேண்டியதான். முக்கியமாக கீரை சாம்பார், கீரை வகைகள் பண்ணும்போது நீங்கள் மூடி போட்டு மூடி வைக்கவே கூடாது. அதோட கலர் அப்படியே மாறிடும். பருப்பு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கரண்டி போட்டு நம்ம கிளறி விட்டுறலாம். விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கீரை சேர்த்து பண்ணும்போது ஃபஸ்ட்டே நம்ம வந்து உப்பு சேர்த்துடக்கூடாது, லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு சேர்த்துட்டிங்கன்னா கீரை வேக லேட்டாயிரும். அதனால் கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா போதும். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். லாஸ்ட்டாக தான் நம்ம இன்றைக்கி தாளித்து ஊற்ற போகிறோம். ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 வரமிளகாவை இது கூட சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுருக்க கீரை சாம்பாரில் அப்படியே தாளிப்பை கொட்டிடலாம். கொட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு கரண்டி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விட்டுருங்க. ரொம்ப ஆரோக்கியமான வயிற்று புண்களை, வயிற்று வேக்காலம், உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மணத்தக்காளி சாம்பார் ரெடி ஆயாச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.